வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளும் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவை ஒரு மெய்சிலிர்த்து போகாத அளவுக்கு சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான பதிவு தான் இது. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். தயிராக மாற்ற முடியாத ஒரே ஒரு பால் எதுனா ஒட்டகப்பால் தான். ஒட்டகத்தை விட அதிக நாட்கள் தண்ணீரின்றி வாழும் ஒரே ஒரு உயிரினம் கங்காரு எலி. துருவ கரடிகள் அனைத்துமே இடதுகை பழக்கமுடையவை. பின்புறமாக மரம் ஏறும் விலங்கு கரடி. ஒரு மோட்டார் வாகனத்தில் 30% எரிபொருள் மட்டும்தான் வண்டி ஓட்டுவதற்கு பயன்படுது. மீதமுள்ள 70% எரிபொருளும் கார்பன் மோனாக்சைடு என்கிற ஒரு நச்சு வாய்ந்த வாயுவாக வெளியேறுகிறது. சீனாவில் ஒரு மனிதன் பிறந்த நாள் அவன் தாய் வயிற்றில் கருவில் உருவாகும் நாளிலிருந்தே கணக்கிடப்படுகிறது. ஆக்டோபஸுக்கு 3 இதயம் இருக்கும். அதன் ரத்தம் நீல நிறத்தில் இருக்கும். குரங்கு 2 மூளைகள் இருக்கிறது. சூரியனோட வயது 470 கோடி ஆண்டுகள். 2012 ஆண்டுப்படி பாறைகளில் கண்டுபிடிச்சதை வச்சு இந்த வயதை குறிப்பிட்டிருக்காங்க. சுகப்பிரசவம் அல்லாமல் தன் தாயின் வயிற்றில் இருந்து கிழித்து வெளியே எடுக்கப்பட்டவர் ஜூலியஸ் சீசர். அதனால்தான் இந்த முறைக்கு சிசேரியன் என்ற பெயரும் வந்துச்சு. பிறந்த 6 முதல் 8 வாரங்கள் வரை குழந்தைகள் அழுதால் கண்ணீரே வராது. 4 வயது குழந்தைகள் ஒரு நாளைக்கு சராசரியாக 100 கேள்விகள் கேட்குறாங்க. தைவான் நாட்டில் இருக்கிற மூஞ்ச் என்ற மரம் 4120 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கும். காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்கிற விலங்கு சிங்கம். ஆனால் அதனோட ஆயுட்காலம் 15 ஆண்டுகள் தான். வயிறு நிரம்பியிருந்தால் மட்டும்தான் சிங்கம் கர்ஜிக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா தகவலும் நம்மக்கிட்ட இருக்குது. மிகச்சிறிய இதயம் கொண்ட விலங்கும் சிங்கம் தான். லங்கா வீரன் சுத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு நூல் இருக்குது. இந்த நூல் வந்து முழுவதுமே ரத்தத்தால் எழுதப்பட்டிருக்கும். தன் காதை நாக்கால் தொடும் ஒரே விலங்கு ஒட்டம்தான். ஒட்டகம் வந்து தன்னுடைய நாக்காலேயே தன்னுடைய காதை தொடக்கூடிய தன்மை வாய்ந்தது. இலைகள் உதிராத மரம் ஊசி இலை மரம் மட்டுமே. காட்டு வாத்து கருப்பு நிறத்தில் தான் முட்டையிடும். குளிர்காலத்தில் குயில்கள் கூவவே கூவாது. எடிசன் தன் வாழ்நாளில் மொத்தம் 1368 கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் 3 மாதங்கள் மட்டுமே பள்ளிக்கூடம் சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. லியோனார்டோ டாவின்சி ஒரு கையால் எழுதி கொண்டே மறு கையால் படம் வரையும் திறன் உடைத்தவர். அவர் வரைந்த உலக புகழ்பெற்ற மோனாலிசா ஓவியம் இடது கையால் வரையப்பட்டது. கரப்பான்பூச்சி தலையை வெட்டி எரிஞ்சாலும் அது தலையின்றி 9 நாட்கள் வரை உயிர் வாழும். 9வது நாளில் இறுதியில் அது பசியில்தான் இறந்து போகும். கிளியும் முயலும் தன் பின்னால் இருக்கிறத தலையை திருப்பாமலேயே பார்க்கக்கூடிய தன்மை படைத்தது. யானையின் கால் தடத்தின் நீளம் அளந்து அதை 6ஆல் பெருக்கி வந்த விடையே யானையோட உயரமாக இருக்கும். கருவில் முதன் முதலில் உருவாகும் உறுப்பு இதயம். மனிதன் இறந்து போனதும் முதலில் செயலிழக்கும் உறுப்பும் இதயம்தான்.
1610ஆம் ஆண்டு அமெரிக்க மக்கள் தொகை வெறும் 3100 பேர் தான். ஆச்சரியமாக இருக்குல்ல? ஓர் ஆண்டு ஆணாகவும் அடுத்த ஆண்டு பெண்ணாகவும் மாறும் ஒரு உயிரினம் ஈரிதழ் சிட்டு அப்படிங்கிற ஒரு பறவை. வால்ட் டிஸ்னி மொத்தம் 32 ஆஸ்கர் விருதுகளை பெற்றுள்ளார். ஒரு தலைமுறை என்பது 33 ஆண்டுகள். ஒட்டகம் ஒரே சமயத்தில் 90 லிட்டர் தண்ணீரை குடிக்கும். ஆனால் ஒட்டகத்திற்கு தண்ணீரில் நீந்தவே தெரியாது. தத்துவம் பயின்றும் ஆன்மீகமாகவும் பிறகுதான் கராத்தே வீரரானார் ப்ரூஸ்லி. சுவாரின் என்ற ஆஸ்திரேலிய நாட்டு பறவை குளிக்காமல் தன் கூட்டுக்குள் நுழையாது. விமானத்தில் இருக்கும் கருப்பு பெட்டி ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். சீல் வண்டுகள் 17 ஆண்டுகள் தூங்கும். யானை குதிரை நின்று கொண்டே தூங்கும். நீர்நாய் 1.5 நிமிடம் மட்டுமே தூங்கும். டால்ஃபின் ஒரு கண் விழித்தே தூங்கும். புழுக்களுக்கு தூக்கமே கிடையாது. நாம் இறந்த பின்பும் கண்கள் மட்டும் 6 மணி நேரம் பார்க்கும் தன்மை கொண்டது. ஸோ இந்த விஷயம்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? இதெல்லாம் கேட்கும்போதே வியப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை பதிவிடுறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாப்பிக்காக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, have a good day. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.